அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute T N P S C channel. So நாம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா group one, group two, two A, four, so எல்லா எக்ஸாமுக்கும் பாலிட்டியில் கண்டிப்பாக இந்த நம்ம பார்க்க போகிற இந்த ஐம்பது ஆர்டிக்கல், இது ஐம்பது ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு மார்க் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் நம்பாட்டி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடந்த group one, group two, group four, so எந்த எக்ஸாம் எடுத்துட்டாலும் ஸோ இந்த நம்ம பார்க்க போகிற இந்த ஐம்பது ஆர்டிக்கல், முக்கியமான ஐம்பது ஆர்டிக்கலில் கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின், ஸோ மினிமம் ஒரு கொஸ்டின், மேக்ஸிமம் ரெண்டு டு மூணு கொஸ்டின் வந்து கேட்டுருவாங்க உங்களுக்கு இந்த நம்ம பார்க்க போகிற ஒரு ஐம்பது ஆர்டிக்கல். சரியா? ஸோ அதனால இந்த ஆர்டிகல்ஸ் வந்து ரொம்ப முக்கியம், விதிகள். ஸோ கண்டிப்பாக அந்த விதிகள்னு எடுத்துக்கிட்டா எல்லா எக்ஸாம்லேயும் பாலிட்டி, பேங்கிங்கோ, எஸ்எஸ்சி, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம பார்க்க இப்போ அந்த பார்க்க போகிற ஐம்பது ஆர்டிக்கல்ல வரப்போகிற group two, two A, group one. So group one வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வரப்போகுது. ஸோ அது plus group two, group two A, so September மாதம் வந்து உங்களுக்கு வரப்போகுது. ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் இந்த பாலிட்டி ஆர்டிகல்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால இந்த ஆர்டிகல்ஸ் பார்க்காம எக்ஸாமுக்கு வந்து போகாதீங்க. சரியா? ஸோ நம்ம பார்க்க போகிற ஆர்டிகல் வந்து இல்லாத கொஸ்டின் பேப்பரும் இருக்காது. ஸோ வேணா செக் பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் பாருங்க, ஆர்டிகல் ஒன்று. ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து group one, group two, so எல்லாத்துலையும் கேட்பாங்க இந்த ஆர்டிகல் வந்து. சரியா? ஆர்டிகல் ஒன்று, ஆர்டிகல் ஒன்று. சரி, name and territory of union. So ஒரு யூனியன், ஒரு பிரதேசம், யூனியன் பிரதேசம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நேம், ஒரு ஸ்டேட் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்டேட்டோட பேரு, ஸோ அது அதை பற்றி பேசுறது வந்து ஆர்டிகல் ஒன்று. ஸோ கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்னு எடுத்துட்டா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்னு எடுத்துட்டா அதுக்கு ஒரு பேர் இருக்கணும். ஸோ அதை பற்றி பேசுறது தான் அந்த ஆர்டிகல் ஒன்று. சரி, ஆர்டிகல் த்ரீ பார்த்தீங்கன்னா formation of new states and alteration of areas, boundaries or names of existing state. ஒரு நியூ ஸ்டேட், புது ஸ்டேட் வந்து ஃபார்ம் பண்ணுறது, ஒரு புது மாநிலத்தை ஃபார்ம் பண்றது, ப்ளஸ் அந்த ஏற்கனவே இருக்கிற ஏரியா வந்து அல்டர் பண்றது, அதே மாதிரி அந்த ஸ்டேட்டோட பவுண்டரிஸ் வந்து அல்டர் பண்றது. அதே மாதிரி ஒரு ஸ்டேட் இப்போ ஆந்திரா அப்படின்னு இருக்குன்னா அந்த ஆந்திர பிரதேச பேர் வந்து மாத்துறது. ஸோ இப்போ மெட் தமிழ் தமிழ்நாடு மெட்ராஸ் அப்படின்னு அந்த ஸ்டேட் இருக்குன்னா அது வந்து தமிழ்நாடா வந்து நம்ம மாற்றணும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து நேம் ஆஃப் எக்ஸிஸ்டிங் ஸ்டேட். மெட்ராஸ்னு ஒரு ஸ்டேட் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம எப்படி தமிழ் தமிழ் நம்ம தமிழ்நாடா வந்து பேர் மாற்றணும். ஸோ இந்த மாதிரி பேச பற்றி பேசுறது வந்து ஆர்டிகல் மூணு. ஆர்டிகல் ஒன்று வந்து name of name and unit territory of state, அந்த ஸ்டேட்டுக்கு வந்து பேர் கொடுக்குறோம். அந்த ஆர்டிகல் மூணு வந்து இருக்கிற ஸ்டேட்டை வந்து பேர் மாத்துறது, அல்லாட்டி நியூ ஸ்டேட்டா ஃபார்ம் பண்றது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல ஆந்திரா ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு நியூ ஸ்டேட் வந்து ஃபார்ம் பண்ணணும். ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஆந்திரா ஸ்டேட் வந்து ஃபார்ம் பண்ணணும். அதே மாதிரி ஃபார்ம் பண்றது, இந்த ஏரியா வந்து ஆல்டர் பண்றது, அதே மாதிரி பவுண்டரிஸ் ஆல்டர் பண்றது, இப்போ இருக்கிற எக்ஸிஸ்டிங் ஸ்டேட்டோட நேமை வந்து மாத்துறது. சரி, அது இது எல்லாம் பேசுறது ஒன்று மூணு. இந்த ரெண்டு ஆர்டிகல் வந்து அடிக்கடி எக்ஸாம்ல வந்து கேட்பாங்க. ஆர்டிகல் ஒன்று, ஆர்டிகல் மூணு. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா Law Article thirteen, law inconsistent with or in derogation of fundamental rights. So இந்த ஆர்டிகல் தேர்ட்டின் பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் லா இருக்குல்ல, அந்த ரூல் ஆஃப் லாவை பற்றி பேசும். இந்த ரூல் ஆஃப் லாவில் வந்து அந்த ஒரு முக்கியமான பாட்டு தான் அந்த Article thirteen, law inconsistent with or in derogation of fundamental rights. Article fourteen வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, இது வந்து உங்களுக்கு தெரியும். ஆர்டிகல் சிக்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா equality of opportunity in matter of public employment. So ஒரு அரசு வேலை அரசு வேலை அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஸோ எல்லாத்துக்கும் ஈக்குவாலிட்டி ஈக்குவல் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கணும். சில பேர் பணம் கொடுத்து போகக்கூடாது. அதே மாதிரி சில பேர் வந்து பணம் கொடுத்து உள்ள போவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காம எல்லாத்துக்கும் ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்கணும். மேட்டர்ஸ் ஆஃப் பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட் பதினாறு, ஆர்டிகல் பதினாறு பதினாலு வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர்ல, பதினாறு வந்து பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்ல எல்லாத்துக்கும் ஈக்குவாலிட்டி வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றோம். அரசு வேலை வாய்ப்புகள் அனைவருக்கும் சமமான வேலை, சமமான வாய்ப்பு. Article seventeen abolition of untouchability, இது ரொம்ப முக்கியம். ஆர்டிகல் நைன்டீன் பார்த்தீங்கன்னா protection of certain rights regarding freedom of speech. சரியா, பேசும் உரிமை. ஸோ பேசும் உரிமை, பேசுவதற்கான உரிமை வந்து ஆர்டிகல் நைன்டீன். அடுத்து ஆர்டிகல் நைன்டீன் நிறைய வந்து இருக்கும். ஸோ ஓகே, ஸோ அதில் முக்கியமானது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் கொடுத்துருப்பாங்க. ஃபோர்டீன் வந்து ஈக்குவாலிட்டி பிஃபோர், சிக்ஸ்டீன் வந்து பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட், செவன்டீன் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்ல ஈக்குவாலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறது, செவன்டீன் பார்த்தீங்கன்னா அபாலிஷன் ஆஃப் அன்டச்சபிலிட்டி. சரியா, அடுத்து ஆர்டிகல் நைன்டீன் பார்த்தீங்கன்னா நிறைய ரைட்ஸ் இருக்கும். அதில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் தான் முக்கியமான ரைட்ஸாக கொடுத்துருக்கும். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா protection of life and personal liberty, இந்த ஆர்டிகலும் ரொம்ப முக்கியமானது. Article twenty one, so fourteen to twenty one ரொம்ப முக்கியம். டுவெண்ட்டி ஒன் ஏ வந்து ரைட் டு எலிமெண்ட்ரி எஜுகேஷன், இது ரொம்ப முக்கியமானது. ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ. சரி, டுவெண்ட்டி ஒன்னு முக்கியம், டுவெண்ட்டி ஒன் ஏ முக்கியம். அப்போ டுவெண்ட்டி ஒன்ன்றது protection of life and personal liberty, twenty one ஏன்றது right to elementary education. Article twenty ஃபைவ்ன்றது freedom of conscience and freedom free profession practice and propagation of religion. ஒரு மதத்தை வந்து ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணுறது. சரி, அதுக்கு எந்த வித இது இல்லாமல் தடங்கள் இல்லாமல் ஃப்ரீயாக ஃபாலோ பண்ணுறது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஃபைவ் பேசுது. ஆர்டிகல் தேர்ட்டி பார்த்தீங்கன்னா right of minorities, so to establish administrate educal educational institute. So twenty five to twenty eight வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிலீஜியனை பற்றி பேசும். ஸோ ஃப்ரீடம் ஆஃப் ப்ரொபகேஷன் ரிலீஜியனை பற்றி பேசும். டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைனாரிட்டிஸ் வந்து ரைட்ஸ் வந்து பேசும். சரியா, my right right of minorities, அந்த மைனாரிட்டிஸ் வந்து அவங்களுக்கு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ் வந்து எஜுகேஷனல் படிப்பு சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம், அதை அட்மினிஸ்ட்ரேட் பண்ணலாம். அந்த ரைட்ஸை வந்து மைனாரிட்டிஸ் கொடுக்குறது வந்து article thirty. Article thirty one C பார்த்தீங்கன்னா saving of laws given giving effect to certain directive principle. So இது நல்லா பார்த்துக்கோங்க. சரியா, laws given effect to certain directive principle. So இதையும் rule of law rule of law அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டிகல் கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோர்ல. ஸோ குரூப் டூல கேட்டிருந்தாங்க, அதனால தப்பு இது. ஸோ ரூல் ஆஃப் லா பேசுறது ஆர்டிகல் தேர்ட்டின் பத்தி பேசும். ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் சின்றது டைரக்டிவ் பிரின்சிபல்ல சில லாஸ் வந்து சேவ் பண்றது ஆர்டிகல் தேர்ட்டி ஒன் சி. சரியா, அடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி டூ பார்த்தீங்கன்னா remedies for enforcement of fundamental rights including writs. அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம Article thirty two constitution remedy அப்படின்னு சொல்லுவோம். Article thirty two constitution remedy சொல்லுவோம். சுப்ரீம் கோர்ட் வந்து ரிட்ஸ் இஷ்யூ பண்றது தான் இந்த ஆர்டிகல் தேர்ட்டி டூ. சரியா? அடுத்து ஆர்டிகல் தேர்ட்டி எயிட்ன்றது state to secure social order for promotion of welfare of people. இது வந்து டிபிஎஸ்பியில் வந்துடும் உங்களுக்கு. சரியா? D P S P article thirty eight. Article forty வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து ஆர்கனைஸ் பண்ணுறது. Article forty four uniform civil code for citizen. இது கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அடிக்கடி வந்துச்சு. ஸோ அந்த ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபோர் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ்ன்றது provision for early childhood care and education to children below age of six years. Education, so எஜுகே சில்ட்ரனுக்கு வந்து ஆறு வயசுக்குள்ள கம்பல்சரி எஜுகேஷன் வந்து கொடுக்குறது ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ். இந்த thirty eight, forty, forty four, forty five வந்து அடிக்கடி கேட்பாங்க. இந்த ஃபார்ட்டி ஃபோர் வந்து நல்லா பார்த்துங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு. இந்த ஃபார்ட்டி வந்து organisation of village panchayat. Forty six பார்த்தீங்கன்னா promotion of educational economic interest of schedule caste, tribes and other weaker section. சரி, எஜுகேஷன் கொடுக்குறது எஸ்சி, எஸ்டி, அதர் வீக்கர் செக்ஷனுக்கு எஜுகேஷன் அண்ட் எக்கனாமிக் இன்ட்ரெஸ்ட் வந்து ப்ரொமோட் பண்ணுறது ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ். இது எல்லாமே டிபிஎஸ்பிக்குள்ள வரும். ஆர்டிகல் ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா separation of exi judiciary from executive. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபிஃப்டி ஒன் பார்த்தீங்கன்னா promotion of international peace and security ரொம்ப முக்கியமானது. சரியா? இது எல்லாமே அதாவது தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி ஒன் வரைக்கும் ரொம்ப முக்கியமானது. ஃபிஃப்டி ஒன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ். இதில் லெவன் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வரும். இந்த ஃபிஃப்டி ஒன் ஏ பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் படி என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணாங்க fifty one A fundamental duties. சரியா? அடுத்து seventy two power of president to grant pardons. So pardoning power வந்து ஆர்டிகல் செவன்டி டூ. இதே பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஒன் பார்த்தீங்கன்னா பவர் ஆஃப் கவர்னருக்கு பார்டனிங் பவர் ஆஃப் கவர்னர் வரும். ஸோ செவன்டி டூ வந்து பிரசிடென்ட்டு, அதுலேருந்து அப்படியே ஒன்று சிக்ஸ் ஒன்று அப்படியே குறைச்சிங்கன்னா பார்த்தீங்கன்னா இது கவர்னர் பார்டனிங் பவர், இது பிரசிடென்ட் பார்டனிங் பவர். படிக்கும் போது இப்படி தான் கம்பேர் பண்ணி படிக்கும். Power of president to grant pardoning power of president வந்து seventy two, pardoning power of pardoning power of governor வந்து one sixty one. Seventy four பார்த்தீங்கன்னா council of minister to aid and advise president. பிரசிடென்ட்டுக்கு council of minister வந்து அட்வைஸ் கொடுக்குறது செவன்டி ஃபோர். அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டி த்ரீ பார்த்தீங்கன்னா council of minister to aid and advise the governor. சரி, அப்போ செவன்டி ஃபோர்ன்றது பிரசிடென்ட்டுக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அட்வைஸ் கொடுக்குறது. ஃபோரில் ஒன்று போச்சுன்னா த்ரீ, சிக்ஸ் செவனில் ஒன்று போச்சுன்னா six, one sixty three. So one sixty த்ரீன்றது எப்படி இந்த செவன்ட்டி டூ அப்படியே ஒன் சிக்ஸ்டி ஒன்னை குறைச்சிங்களோ அதே செவன்ட்டி ஃபோர் ஒன் சிக்ஸ்டி த்ரீயை குறைச்சா பிரசிடென்ட்டோட பிரசிடென்ட்டுக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அட்வைஸ் கொடுக்குறது, அண்ட் கவர்னருக்கு கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் அட்வைஸ் கொடுக்குறது ஆர்டிகல் ஒன் சிக்ஸ்டி த்ரீ. இதெல்லாம் அடிக்கடி கேட்குற ஆர்டிகல். சரியா? செவன்டி எயிட்ன்றது duty of prime minister respect furnishing information to president. President அதாவது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் பிரசிடென்ட்டுக்கு அட்வைஸ் கொடுக்குறது செவன்டி ஃபோர், பிரைம் மினிஸ்டர் வந்து பிரசிடென்ட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ஆர்டிகல் செவன்டி எயிட். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன், இந்த செவன்டி எயிட் பார்த்தோமா, அதே மாதிரி ஒன் சிக்ஸ்டி செவன் பார்த்தீங்கன்னா கவர்னருக்கு சீஃப் மினிஸ்டர் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. சரியா? ஃபர்னிஷிங் இன்ஃபர்மேஷன் இங்கே பாருங்க, duties of chief minister with regard to furnishing information to governor. இப்போ செவன்டி டூன்றது president pardoning power, one sixty one governor pardoning power, seventy ஃபோர்ன்றது council of minister பிரசிடென்ட்டுக்கு advice கொடுக்குறது, ஒன் சிக்ஸ்டி த்ரீன்றது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர் வந்து கவர்னருக்கு அட்வைஸ் கொடுக்குறது, செவன்டி எயிட்ன்றது இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து பிரசிடென்ட்டுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. ஒன் சிக்ஸ்டி செவன்றது சீஃப் மினிஸ்டர் வந்து கவர்னருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. அவ்வளோதான். சரி, அடுத்து ஒன் டென்ன்றது டெஃபினிஷன் ஆஃப் மணி பில், ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். ஸோ ஒன் டென்ன்றது மணி பில்லு, ஒன் டுவெல்ன்றது ஆனுவல் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட், பட்ஜெட்டை பற்றி பேசுது. சரி, ஒன் டூ த்ரீன்றது power of president promulgate ordinance. One two த்ரீன்றது பிரசிடென்ட்டோட ordinance ordinance power. Three two one two one three, so two one three அப்படியே உல்ட்டா வந்து டூ வந்தும் ஒன்று நடுவில் வந்து த்ரீ வந்துடும். டூ ஒன் த்ரீன்றது கவர்னரோட ordinance power, ordinance making power. One two த்ரீன்றது பிரசிடென்டோட ordinance making power. Two one த்ரீன்றது கவர்னரோட ordinance making power. சரியா? ஒன் ஃபார்ட்டி த்ரீன்றது power of president to consult Supreme Court. இது ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். இது வந்து லாஸ்ட் குரூப் ஒன்லேருந்து கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஒன்ல one forty three president power of president to consult Supreme கோர்ட்டுக்கு வந்து கேட்டாங்க. ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆஃப் கவர்னர். ஸோ ரொம்ப முக்கியமான ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்ன்றது கவர்னரோட அப்பாயின்மெண்ட், கவர்னர் அப்பாயின்மெண்ட்ன்றது பிரசிடென்ட். சரியா? ஸோ அந்த மாதிரி அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஸோ எல்லாமே பார்த்தாச்சு. ஸோ அப்போ இந்த செவன்ட்டி ஃபோர்லேருந்து ஒன் சிக்ஸ்டி செவன் வரைக்கும் அப்படியே படிக்கிறது அப்படியே ஒன்றா ரெடியூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. பிரசிடென்ட் அங்கே படிக்கிறீங்கன்னா கவர்னர் கம்பேர் பண்ணி படிச்சுக்கோங்க. சரியா? One sixty nine abolition of creation of legislative council of state, ரொம்ப முக்கியமானது. சரியா? டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா assent to bills by governor. So ரொம்ப முக்கியமானது. இது வந்து தமிழ்நாடு பிரச்சனை வந்து ரொம்ப போயிட்டு இருந்துச்சு கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ அதனால இந்த ஆர்டிகல் இந்த வரப்போற குரூப் ஒன் குரூப் டூ வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்கு. ஸோ ஒரு பில்லு வந்து கவர்னருக்கு அசன்ட் கொடுக்குறது, கவர்னர் பில்லுக்கு ஓகே சொல்றாருன்னா அது அது அதை பத்தி பேசுற article two hundred. Two thirteen பார்த்தீங்கன்னா power of governor to promulgate ordinance, இது பார்த்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ வந்து president ordinance making power, two one three வந்து கவர்னர் ஆர்டினன்ஸ் மேக்கிங் பவர். சரியா? தேர்ட்டி டூ வந்து சுப்ரீம் கோர்ட் ரிட்ஸ் இஷ்யூ பண்றது, டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ன்றது ஹை கோர்ட் வந்து இஷ்யூ பண்றது, ரிட்ஸ் இஷ்யூ பண்றது. சரியா? டூ தேர்ட்டி நைன் ஏஏ பார்த்தீங்கன்னா special provision with respect to Delhi, ரொம்ப முக்கியமானது டூ தேர்ட்டி நைன் ஏஏ. சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா power of parliament to legislate respect to matter of state list and national interest. So யூனியன்ல state வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல பார்லிமெண்ட் வந்து பவர் வந்து மேக் பண்றது, ஸ்டேட் லிஸ்ட்ல பார்லிமெண்ட் பவர் மேக் பண்றது டூ ஃபார்ட்டி நைன். இது இந்த வருஷம் குரூப் ஃபோர்ல வந்து கேட்டாங்க. சரியா? இந்த ஆர்டிகல். அதனால இந்த ஆர்டிகல் நம்ம பார்க்க எல்லா ஆர்டிகலுமே ரொம்ப முக்கியமானது. டூ சிக்ஸ்டி டூன்றது adjudication of dispute relating to water இன்ஸ்டே interstate river. அதாவது ஒரு ரிவருக்கு ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் அதாவது தண்ணி பிரச்சனை வந்துச்சுன்னா அது டீல் பண்ற article two sixty two. Article two six two sixty three பார்த்தீங்கன்னா இன்டர்ஸ்டேட் கவுன்சிலை பத்தி பேசுவோம். டூ சிக்ஸ்டி டூன்றது டூ டூ. ஸோ இந்த இந்த மாதிரி நான் வச்சுக்கோங்க, டூ டூ நடுவில் சிக்ஸ் ஆறு. ஸோ ஆறு இருக்குல்ல, ஸோ ஆறு, ஸோ ரெண்டு ரெண்டு நடுவில் ஆறு. ஸோ ஆறு நடுவில் இருந்தால் அது வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் நதி பிரச்சனை, நதிநீர் பிரச்சனை பற்றி பேசும். Two sixty two. Two sixty three பார்த்தீங்கன்னா provision of respective interstate council, ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில். ஸோ ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் இன்டர் ஸ்டேட் கவுன்சிலுக்கு பற்றி பேசுகிற article two sixty three. Two six two, so இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தி ரெண்டு, ரெண்டு ரெண்டு, ஸோ ரெண்டு ரெண்டு ஆறு. ஸோ இது வந்து இன்டர் ஸ்டேட் ரெண்டு ஸ்டேட்டுக்கு நடுவில் நதிநீர் பிரச்சனை பற்றி பேசுறது. டூ சிக்ஸ்டி த்ரீ பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட் கவுன்சிலை பற்றி பேசுறது. டூ சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா taxes not to be impose save by authority of law. சரியா? Two sixty five. Two seventy five பார்த்தீங்கன்னா grants from union to certain states, அதாவது சென்டர் வந்து ஸ்டேட்டுக்கு கிராண்ட்ஸ் கொடுக்குறது, free free grants in aid சொல்லுவோம்ல, ஃப்ரீ ஏதாச்சும் கொடுக்குறது, அது வந்து article two seventy five. Two eighty finance commission ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ வந்து சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷனோட சேர்மன் வந்து அரவிந்த் பனகாரியா வந்து இது பண்ணாங்க, அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. So two thousand twenty six to thirty one இதுதான் ஃபினான்சியல் இயர். சரி, இந்த இந்த இயர்க்குள்ள தான் இந்த ஃபினான்ஸ் கமிஷன் வந்து வரப்போகுது. ஸோ டூ எயிட்டி வந்து ஃபினான்ஸ் கமிஷன், இது ரொம்ப முக்கியமான ஆர்டிகல். த்ரீ ஹண்ட்ரட் வந்து சூட்ஸ் அண்ட் ப்ரொசீடிங்ஸ். முந்நூறு ஏ பார்த்தீங்கன்னா persons not to be deprived property, அதாவது நம்ம right to property, right to forty fourth amendment act படி ரைட் டு ப்ராப்பர்ட்டி வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து தூக்கி லீகல் ரைட்டாக வச்சிருப்பாங்க. எந்த ஆர்டிகல் கீழேனா த்ரீ ஹண்ட்ரட் ஏ கீழே. சரியா? த்ரீ லெவன் பார்த்தீங்கன்னா dismissal, removal, reduction in rank of person employed civil capacities and union state. Three eleven, three twelve, three fifteen எல்லாமே இந்த சிவில் சர்வீஸை பற்றி பேசுறது. Three eleven, three twelve, three fifteen. சரி, த்ரீ டுவெண்ட்டியும் function of public service commission, U P S C, T N P S C, state public service commission எல்லாத்தையும் பற்றி பேசுறது த்ரீ டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி அந்த பப்ளிக் சர்வீஸனோட கமிஷன் பற்றி பேசுறது. த்ரீ டுவெண்ட்டி த்ரீ ஏ வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபுனல் ரொம்ப முக்கியம், administrative tribunal. Three three twenty four பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப முக்கியம். Two eighty finance commission, three twenty four election commission, ரெண்டு ஆர்டிகலும் அடிக்கடி கேட்பாங்க. சரியா? த்ரீ தேர்ட்டி பார்த்தீங்கன்னா reservation of seat schedule caste, schedule tribes and house of people, three thirty. சரி, இது வந்து கேட்டாங்க, குரூப் ஃபோர்ல வந்து கேட்டாங்க. ஷெடியூல் கேஸ்ட் ஷெடியூல் ட்ரைப்ஸுக்கு லோக்சபால ரிசர்வ் சீட் ரிசர்வ் பண்றதை பத்தி பேசுறது article three thirty. Article three thirty five பார்த்தீங்கன்னா claims of schedule caste, schedule tribes to service and post, அதாவது ஏதாவது கவர்மெண்ட் சர்வீஸ்ல ஏதாச்சும் கவர்மெண்ட் போஸ்ட்ல ஏதாச்சும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு தரது வந்து ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி ஃபைவ். லோக்சபால ஹவுஸ் ஆஃப் பீப்புள் லோக்சபால ரிசர்வேஷன் சீட் தரது வந்து அவங்க சரி எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன் ஆஃப் சீட் தரது ஆர்டிகல் த்ரீ தேர்ட்டி. வேலை வாய்ப்புகள்ல அவங்களுக்கு ஒரு சான்ஸ் தரது article three thirty five, three thirty, three thirty five நல்லா பார்த்துக்கோங்க. Three fifty two, three fifty two, three fifty six, three sixty, three sixty five எல்லாமே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சியை பற்றி பேசுறது. சரியா? Three fifty two to three sixty five. Three fifty two பார்த்தீங்கன்னா national emergency, three fifty six பார்த்தீங்கன்னா president rule state emergency, three sixty பார்த்தீங்கன்னா financial emergency, three sixty five பார்த்தீங்கன்னா இதுவுமே எமர்ஜென்சி பற்றி பேசும். சரியா? அடுத்து த்ரீ சிக்ஸ்டி எயிட் ரொம்ப முக்கியமானது, power of parliament to amend the constitution procedure, parliament amendment. சரி, அமெண்ட்மெண்ட்டை பற்றி பேசுகிற ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட். இது வந்து பார்ட் டுவெண்ட்டி கீழே ஒரு அமெண்ட்மெண்ட், பார்ட் டுவெண்ட்டி இந்த அமெண்ட்மெண்ட்ன்றது ரொம்ப முக்கியமான ஒரு சாப்டர். பார்ட் டுவெண்ட்டி கீழே ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி எயிட் வந்து பார்த்தீங்கன்னா அமெண்ட் தி கான்ஸ்டிடியூஷன் ப்ரொசீஜர் வந்து வரும். சரியா? எல்லாமே முக்கியமான ஆர்டிகல், அதனால நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஐம்பது ஆர்டிகல் படிச்சாலே உங்களுக்கு கண்டிப்பாக ரெண்டு மார்க் வந்து கன்ஃபார்மாக வந்து வந்துடும். ஸோ செக் பண்ணி பாருங்க, எல்லா டிஎன்பிஎஸ்சி பேப்பர்லையும் நம்ம நீங்கள் இந்த ஆர்டிகல் படிச்சுட்டு இந்த ஆர்டிகல் ரிலேட்டடாக கொஸ்டின் வந்து சால்வ் பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சிவில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.